இது கேபிள் தான் ஒன்றே ஆகாது. இது கேபிள் தான் ஒன்றே ஆகாது. இது கேபிள் ஒன்றே ஆகாது.
இந்த திருப்பதியில் ஒருத்தன் போட்டு டக்கு டக்கு டக்கு.
கை கைக்குன்னு ஒரே
ஏன்னா பொம்பளைங்கள விடுங்க.
ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால அந்த அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் இப்படி வந்து உட்காந்துருங்க. தனித்தனியெல்லாம் எதுவும் உட்கார வேணாம். எல்லாமே இப்படி கூட்டத்தில் வந்து உட்காந்துருங்க. நோக்கிய போராட்டம் இப்படி பல்வேறு வடிவங்களில் முழு ஒத்துழைப்புடன் கிராம பொதுமக்கள், விவசாய இந்த கிராமத்து இந்த மண்ணின் மீது நமக்கு மட்டும்தான் பாசம் இருக்கும். இந்த பாசத்தை மற்றவர்கள் அறிய மாட்டார்கள். ஏனென்றால் நம்மளுடைய சுதந்திரம், தற்சார்பு பொருளாதாரம் யாருக்கும் பதில் இல்லை. தேர்தல் புறக்கணிப்பு என்று இப்ப அதாவது பல போராட்டங்கள் செய்ததனுடைய விளைவாக நாம்
இன்னோட அறுநூத்தொம்பது நாள், இந்த அறுநூத்தொம்பது நாள் நினச்சி பார்த்தோம்னா நம்ம இதை தீர்வு நமக்கு இதுவரையும் கிடைக்கல. இந்த தீர்வு கிடைக்க வரைக்கும் போராட போராட தயாராக இருக்கிற இந்த போராட்டம் நடத்திருக்கோம். இந்த இந்த பத்திரிகை செய்த காரியத்துக்கு நாங்கள் இந்த போராட்டம் இல்லை, ஏகநாதபுரம் உங்களுக்கு எண்ணி எண்ணிக்கை நாங்கள் வந்து நன்றி கடப்பட்டிருப்போம். ஆனால் நீங்கள் செய்த ஒரு ஒரு சின்ன விஷயம் தான் சொல்கிறாங்க. இந்த ஏகநாதபுரம் போராட்டம் வந்து நீங்கள் யோசிக்கலாம், இந்தியா லெவலில் டெல்லியில் மட்டும்தான் நடத்தினாங்க. அதுவும் பார்த்தா ஒரு நாலஞ்சு மாநிலம் நடத்தினாங்க. இங்கே அப்படி இல்லை. ஏகநாதபுரத்தில் இருக்கிற இந்த இங்கே என்றைக்கும் மறக்க மாட்டோம். இந்த எங்களுக்கு எங்களை ஒரு டைம் வந்து காஞ்சிபுரம் வச்சாங்க, அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க. ஒட்டுமொத்த ஜனமும் பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு ஒரு அரை மணி நேரத்தில்.
கமிட்டி ரோட்ல பாருங்க எவ்வளவு நெல் கொட்டி வச்சிருக்கிறோம். ஆக எந்த வகையிலுமே நாம தற்சார்பு பொருளாதாரத்தை வாழும்போது உங்களுக்கு என்ன நோகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேர்தல் புறக்கணிக்கிறோம். அந்த நேரத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு வாக்காளர்கள் கிட்ட கிராமமே பர்ஃபெக்டா நாங்க ஓட்டு போட மாட்டோம், தேர்தல்.
அறவழி போராட்டம், போராட்டம், இது போராட்டம். ஓவர் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம். காப்போம் காப்போம், விவசாயம் காப்போம், நீர்நிலைகளை காப்போம். வளர்ச்சி என்ற பெயரை சொல்லி முட்டாளாக்க பார்க்காதே. ஏறோ ஏமாற மாட்டோம் நாங்கள். கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை இருநூத்தி பத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வேண்டாம். காப்போம், காப்போம், விவசாயம் காப்போம், காப்போம், காப்போம். நீர்நிலைகளை கா- ஏரோட்டும் நிலத்தில் ஏர்போர்ட் தேவையா? தேவையா, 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 தேவையா? வளமான பூமியில் வானூர்தி தேவையா? வேண்டாம், வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம்.